அண்ணா அழாதே, நாம் மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறோம் என்கிறார் சுவக்கின். அன்னம்மாள் மீண்டும், நான் ஆண்டவரை மனம் வருந்த செய்திருப்பேன் என நினைக்கிறேன், ஏனென்றால் அவர் என்னை மலடியாக வைத்துள்ளாரே என்று அழுதபடி சொல்கிறாள். நீ ஒரு புனிதவதி அல்லவா? எப்படி நீ அவரை வருந்த செய்திருக்க முடியும்? கேள், இன்னொரு முறை நாம் தேவாலயம் செல்வோம், இதற்காகவே செல்வோம், கூடார பண்டிகைக்காக மட்டும் அல்ல. நீடிய ஜபம் சொல்லி மன்றாடுவோம். சாராளுக்கு நடந்தது போல் உனக்கும் நடக்கக்கூடும், எல்கானா அன்னாளுக்கு நடந்தது போல் நடக்கக்கூடும். அவர்கள் நெடுங்காலம் காத்திருந்தார்கள். தாங்கள் மகப்பேறற்று போனதினால் தள்ளப்பட்டவர்களாக கருதினார்கள். ஆனால் மாறாக கடவுளின் பரமண்டலங்களில் ஒரு புனித மைந்தன் அவர்களுக்காக முஸ்திப்பு செய்யப்பட்டு வந்தான். சந்தோஷமாயிரு, நீ அழுவது பிள்ளையற்றிருப்பதை விட எனக்கு துயரமாயிருக்கிறது. அல்பேயுஸை நம்முடன் கூட்டி செல்வோம், அவனையும் ஜெபிக்க வைப்போம். அவன் மாசற்றவன். அவனுடைய மன்றாட்டுடன் நம் ஜபத்தையும் கேட்டு கடவுள் அதை நமக்கு அருள்வார் என்று கூறுகிறார் சுவக்கின். ஆம், ஆண்டவருக்கு நாம் நேர்ச்சை செய்வோம். பிள்ளை அவருடையதாகவே இருக்கும், அவர்தானே தருவார். அம்மா என்று அழைக்கப்படுவதை கேட்பதே போதும். ஆ என்கிறாள் அன்னம்மாள். நான் உன்னை அப்படி கூப்பிடுவேன் என்கிறான் அல்பேயுஸ். ஆம் கண்ணே, ஆனால் உனக்கு உன் அம்மா இருக்கிறாள், எனக்குத்தான் பிள்ளை இல்லை. இங்கே காட்சி மறைகிறது. மாதாவின் பிறப்பு காலம் தொடங்கியுள்ளதாக கண்டுபிடிக்கிறேன். அதை நான் அதிகம் விரும்பியதால் நானும் மிகவும் மகிழ்ச்சியாயிருக்கிறேன். நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நினைக்கிறேன். நான் எழுதத் தொடங்கும் முன் மாதா இதை கூற கேட்டேன். என் அன்பு மகளே, என்னை பற்றி எழுது, உன் துயரமெல்லாம் ஆறுதலாக்கப்படும் என்று. இப்படி சொல்லும்போது மாதா என் தலை மீது தன் கையை அன்பாக வைத்திருந்தார்கள். அப்போதுதான் காட்சி தொடங்கிற்று. ஆனால் முதலில், அதாவது அந்த ஐம்பது வயது ஸ்திரீ பெயர் சொல்லி அழைக்கப்படுவதை நான் கேட்கும் வரையிலும் நான் மாதாவினுடைய தாயின் பக்கத்திலும் மாதாவின் பிறப்பின் வரப்பிரசாத சந்நிதியிலும் இருந்ததை நான் கண்டுபிடிக்கவில்லை. ஆமேன்.